இந்த புத்தகம் பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா தான் இருக்கு. ஆனா உலகத்திலே யாருமே இதுல இருக்கிற எழுத்துக்களை படிக்க முடியல. 600 வருஷம் பழமையான இந்த இல்ல ரொம்ப மர்மமான எழுத்துக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம புரியாத படங்கள் வரைஞ்சிருக்காங்க. அதுவும் வித்தியாசமான வண்ண ஓவியங்கள் செஞ்சிருக்காங்க. இதுல இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாத செடிகளை பத்தி வரைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வானவில் மாதிரியே இருக்கிற விண்மீன் வரைபடங்களும் இருக்கு. இத பார்த்தா யாரோ ஒரு வேற்று கிரகத்திலிருந்து வந்தவங்க எழுதின மாதிரி தான் தோணுது. நிறைய சயின்டிஸ்டுங்க, மொழி ஆராய்ச்சியாளர்கள், ஏன் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்ஸ் கூட இந்த மொழியை படிக்க முடியல. இதை யாரு எழுதுனாங்கன்னு இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது அழிஞ்சு போன ஒரு பழைய நாகரீகத்தோட முக்கியமான புத்தகமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இல்லனா வேற ஒரு உலகத்தில் இருக்கிற அறிவான ஜீவன்களோட பதிவா இருக்கும்னு யோசிக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த புத்தகத்தை படிச்சவங்க எல்லாம் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு இருக்காங்களாம். அதனாலதான் இதை சில பேர் சாகாப்பட்ட புத்தகம் இன்னும் கூட சொல்றாங்க. உலகத்திலேயே படிக்க முடியாத புத்தகம் இதுதான். இன்னும் இதுக்கான பதில் யாருக்கும் கிடைக்கல. வாய்ஸ் my news cube யார் கண்டுபிடிச்சாங்க, எப்ப கண்டுபிடிச்சாங்க, எங்க கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சாங்க? இந்த புத்தகத்தை 1912ஆம் வருஷம் விருப்ப ஓய்வைச்சும் ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு. அவர் போலந்து நாட்டைச் சேர்ந்தவர். பழைய காலத்து புத்தகங்களை எல்லாம் செய்திருக்கிறவர் அவரு. அதனாலதான் அவரோட பேரை வச்சு இந்த புத்தகத்துக்கு வாங்கிச் நியூஸ்னு பேர் வந்துச்சு. எப்ப கண்டுபிடிச்சாங்க? 1912ஆம் வருஷம் வில் சவுந்த சித்தாலியில இருந்த ஒரு பழைய ஜிர காலேஜ்ல இருந்தப்ப அங்க இருந்து லைப்ரரியில இருந்து இந்த புத்தகத்தை கண்டுபிடிச்சாராம். எங்க கண்டுபிடிச்சாங்க? வெள்ள மூன்றாக 11 இடம். அது ரோம் பக்கத்துல இருக்கு. இத்தாலி நாட்டுல தான் இந்த புத்தகம் முதல் முதல்ல வெளியில வந்துச்சு. இப்போ இந்த புத்தகம் இங்க இருக்கு. அமெரிக்காவுல இருக்கிற ஏலன் இவர் சுகிட்ட இருக்கிற மற்றும் மியூசிக் லைப்ரரியில இந்த ஒரிஜினல் வச்சிருக்காங்க.